அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒரு முறை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் மீது இருந்த நிலையில் தர்மம், சுயமரியாதை, யாசகம் ஆகியவற்றை பற்றி அறிவுரை கூறிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட சிறந்தது. உயர்ந்த கை என்பது தர்மம் கொடுக்கக்கூடியது, தாழ்ந்த கை என்பது யாசிக்கக்கூடியது என்றும் கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1429. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எப்பொழுதும் நம்முடைய கை கொடுக்கக்கூடிய கையாக இருக்க வேண்டுமே தவிர வாங்கக்கூடிய கையாக இருக்கக்கூடாது. இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் அதற்கு ஏற்ற சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுத்து விடுவான். எனவே இயன்றவரை நாம் யாரிடத்திலும் எதையும் கேட்கக்கூடியவர்களாக, அதாவது தாழ்ந்த கை உடையவர்களாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். நம்மால் முடிந்ததை பிறருக்கு கொடுத்து பழக வேண்டும். எந்த அளவிற்கென்றால் பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அறிவுரையை நாம் கவனத்தில் கொண்டு பேரிச்சம்பழத்தின் கீற்றையாவது தர்மம் செய்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நம்மால் ஒரு பேரிச்சம்பழத்தின் கீற்றைத்தான் தர்மம் செய்ய முடியும் என்றிருந்தாலும் நாம் அதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர வாங்கக்கூடிய நிலையிலிருந்து அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேட வேண்டும். நாமாக தேடிச் சென்று கேட்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நம்மை தேடி வந்து யாராவது எதையாவது கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நிராகரிக்க கூடாது. ஏனெனில் அதை பெற்றுக்கொள்ளும்படி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். வேறுபாட்டை புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.